பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்கள கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில dhanusu rasi நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். நம்மளுடைய dhanusu ராசியில பிறந்தவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஆன்மீகத்தின் மீது அதிக நாட்டம் கொண்டவங்களா இருப்பாங்க. நெறிமுறைகள் நேர்மறை தன்மை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. புதிய விஷயங்களை கற்பது, புதிய இடங்களுக்கு பயணம் செய்வது போன்ற விஷயங்களை இவங்க விரும்பக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட dhanusu ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற, எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு, நாங்கள் எப்படிமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. dhanusu ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணல் நீரா மறைய போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மனக்குழப்பம் மறைய போகுது. உங்க குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன உறவினர்கள் எல்லாரும் உங்களை தேடி வர போறாங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமான வாழ்க்கையா மாறப்போகுது. இந்த வீடியோ பதிவுக்கு முழுமையாக dhanusu ராசிக்காரங்களுக்கானதுங்க. dhanusu ராசிக்காரங்களுக்கு இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவா இருக்குதுங்க. காலங்கள் யாருக்காகவும் காத்திருக்காது இல்லை. அதனால மனிதர்களாகிய நாம் வேகமாக ஓடி நன்மைகளை அடையணுங்க. dhanusu ராசிக்காரர்களுக்கான இந்த பதிவு அவர்களின் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். dhanusu ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் வேலை ரீதியாக தடுமாற்றங்கள் இருந்து கொண்டே இருக்கும். தடைகள் மற்றும் தாமதங்களை தாண்டி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நிறைவேற்ற முடியும்.
குழப்பத்திலிருந்து முதலில் வெளியே வர வேண்டும். குரு பகவானுடைய பார்வை dhanusu ராசிக்காரங்களுக்கு நல்லதை கொடுத்தாலும் நிதானம் மற்றும் பொறுமை தேவை. dhanusu ராசிக்காரங்க குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நபராக இருக்க வேண்டும். வீட்டில் வாக்குவாதங்கள் மற்றும் சண்டைகள் மனதை ஒரு நிலையில இருக்க விடாதுங்க. மற்றவருடைய உணர்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மற்றவர்கள் என்ன பேச வருகிறார்கள் என்பதை பொறுமையாக நீங்க கேட்கணும். மற்றவருடைய பேச்சுக்கு இடம் கொடுத்து கேட்கலாம். ஆனால் முடிவுகள் உங்களுடையதாகத்தான் இருக்கணும். வாழ்க்கை மற்றும் தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய முடிவுகள் சிந்திக்கும் திறன் இருக்க வேண்டும் என்றால் மனதில் குழப்பம் இல்லாமல் இருக்கணும். மனதை எப்பொழுதும் புத்துணர்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். dhanusu ராசிக்காரர்களிடம் கொடுத்த வாக்கை மீறிய நபர்கள் இருப்பாங்க. dhanusu ராசிக்காரங்களுக்கு சூழ்நிலைதான் உற்ற தோழன். சூழல் வாழ்க்கைக்கான அனுபவ பாடத்தையும் மனிதர்களுடைய அனுபவத்தையும் கொடுக்கும். எந்த மாதிரி சிந்தனை கொண்டவர்கள் என்பதை சூழல் மூலம் நீங்க தெரிந்து கொள்ளலாம். dhanusu ராசியில பிறந்தவங்க எக்காரணத்தை கொண்டும் எதிர்மறையாக நினைக்காதீங்க. எதை அதிகமாக யோசிக்கிறீர்களோ அதற்கான விளைவுகளைத்தான் நீங்க பார்க்க நேரிடும். விளையாட்டாக கூட எதிர்மறையாக எதையும் யோசிக்காதீங்க. எதிர்காலம் நல்லபடியாக அமைய வேண்டும் என்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் கொள்ளுங்க. குலதெய்வ வழிபாடு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சிவன் ஆலயங்களுக்கு வாரத்துல ஒரு முறையாவது சென்று மனதார வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அங்கு உட்கார்ந்து 10 நிமிடம் தியானம் பண்ணுங்க. மனதை அமைதிப்படுத்துங்க. குழப்பத்திற்கு இடம் கொடுக்காதீங்க. விளையாட்டுக்கு செல்லக்கூடிய நபர்கள் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் ஆகிய லீவு நாட்களில் விளையாடும் பொழுது கவனமா இருக்கணுங்க. மாணவர்களுக்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தேவையற்ற சகவாசங்களிடமிருந்து நீங்க ஒதுங்கி இருக்கணும். பழகும் நபர்களிடம் நீங்க கவனமாக பழகிறது நல்லது. யார்கிட்ட பழகிறோம், இவங்க கிட்ட பழகலாமா வேண்டாமா என்ற சிந்தனை இருக்க வேண்டும். தொலைநோக்கு பார்வை தான் உங்களுக்கு என்னைக்குமே எதிர்காலத்தை சிறப்பாக்கி கொடுக்கும். மற்றவர்கள் வாழ்க்கையை பார்த்தே ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். மாதம் 2 முறை அல்லது ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாடை குடும்பத்துடன் போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இனி ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல நீங்க எண்ணங்களை விதைத்தா 2026 புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக அமையும். 25ஆம் ஆண்டில் என்னவெல்லாம் பண்ணணும், என்னென்ன முயற்சிகள் எடுத்தோம், எங்கெங்கு பிரச்சனைகள் உருவாச்சு, கஷ்டங்கள், சோதனைகள், வேதனைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் எதனால் உருவாச்சு என்பதை அலச வேண்டிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு இருக்கு. இனிமேல் நம்ம வாழ்க்கையில சோதனை காலம், வேதனை காலம் எதுவுமே வரக்கூடாது. அதற்கு என்னென்ன முயற்சிகள் எடுக்கலாம், என்னென்ன மாற்றத்தை கொண்டு வரலாம் என்பதை நீங்க யோசிக்க வேண்டும். நல்லதே நினைங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். dhanusu ராசிக்காரங்களே, நீங்க இந்த காலகட்டம் உங்களுடைய வாக்கு வன்மையால நீங்க நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. திறமைகள் அதிகரிக்க போகுது. திட்டமிட்டபடி செயலாற்றுவதில் கவனம் செலுத்த போறீங்க. துணிச்சலாக எதிலும் ஈடுபட போறீங்க. வாகனங்களில் செல்லும் போது, பயணங்களின் போதும் எச்சரிக்கை தேவைங்க. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய பேச்சின் மூலமாக லாபத்தை பெற போறீங்க.
வர்த்தக திறன் அதிகரிக்க போகுது. பண வரத்து திருப்திகரமாய் இருக்க போகுது. தொழில எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையால் முன்னேற்றம் அடைய போறீங்க. இழுபறியாக இருந்த வேலையை துணிச்சலாக செய்து முடிக்க போறீங்க. நீண்ட நாட்களாக வராமல் இருந்து வந்த பணம் கைக்கு வந்து சேரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாக போகுது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளிடம் கனிவுடன் பேசுவது நன்மையை தரும். விருந்தினர் வருகை இருக்கும். குடும்ப பிரச்சனைகள்ல சாதகமான முடிவை உண்டாக்குங்க. பெண்களுக்கு துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டு வெற்றி காண போறீங்க. வாகனங்களில் செல்லும் போது பயணங்களின் போதும் கவனம் தேவை. கலைத்துறையினர்களுக்கு பயணத்தால் அனுகூலம் உண்டு. அதிக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பொருள் வரவில் குறைவு ஏற்பட வாய்ப்பில்லை. எந்த நேரத்திலும் கோபம் கலந்த வார்த்தைகளை உதிர்க்காமல் இருப்பது நல்லது. அரசியல் துறையினர்களுக்கு உறுதியும் துணிவும் நிறைந்திருக்கும். பிரபலங்களின் நட்பும் ஆதரவும் கிடைக்கும். அண்டை அயலாருடன் இருக்கும் மனக்கசப்புகள் நீங்கி உற்சாகம் பிறக்கும். மாணவர்களுக்கு திறமையால் முன்னேற்றம் உண்டாகும். கஷ்டமான பாடங்களையும் துணிச்சலாக படித்து முடிப்பீங்க. வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. உங்க சந்தோஷம் இந்த காலகட்டத்தில் நிலைச்சிருக்க போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்களும் உங்களை தேடி வர போறாங்க. அடுத்ததான் நம்மளுடைய dhanusu ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய dhanusu ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த காலகட்டம் தொழில் வியாபாரத்திலிருந்து வந்த பின்தங்கிய நிலை மாறப்போகுது. எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேரப்போகுது. வியாபார போட்டிகள் தடை தாமதங்கள் நீங்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சாமர்த்தியமாக செயல்பட்டு மேல் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெற போறீங்க. பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றம் உண்டாக போகுது. சக ஊழியர்கள் நட்புடன் பழக போறாங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. அடுத்ததான் நம்முடைய dhanusu ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. எவருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்க வேண்டாங்க. உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் உங்களுக்கு சொல்லுக்கு கட்டுப்படுவாங்க. பெரிய எதிர்பார்ப்புகள் கைகூடும். அரசாங்க வழியிலுமே சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல குதூகலம் நிறையும். குடும்பத்துல அமைதி குறைவது போல் தோன்றும். சகோதரர்கள் வகையில ஏதாவது பிரச்சனை தலை தூக்கலாம். கவனம் தேவை. பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமைகள் கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. அடுத்ததான் நம்முடைய dhanusu ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்ராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. விருப்பமான நபரை சந்தித்து மகிழ போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்க போகுது. வீண் பேச்சுக்களை குறைத்து செயல கவனம் செலுத்துவது நல்லது. பண வரத்து திருப்தியை தரும். கோபத்தை குறைப்பது நன்மையை தரும். மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு கல்வியில முன்னேற்றம் காண போறீங்க. எதிர்ப்புகள் விலக போகுது. உங்களுடைய மன கஷ்டம் தீரப்போகுது. உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும். உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா?
பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. தனுஷ் ராசிக்காரங்களே, நீங்க உங்க வாழ்க்கையில சில விதிமுறைகளை பின்பற்றினா வாழ்க்கைக்கான விஷயம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஒரு விஷயம் உங்க வாழ்க்கைக்கு கை கொடுக்கல அப்படின்னா மற்றொரு விஷயத்தால உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத நீங்க திட்டம் போட்டு அதன்படி செயல்பட்டாதான் உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு முழுமையா தனுஷ் ராசிக்காரங்களுக்கானதுங்க. தனுஷ் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய நாட்களை அற்புதமான மாதமா இருக்க போதுங்க. உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் யாருக்காவது பிரயோஜனமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமா ஒரு நல்ல விஷயத்த சொல்ல போதுங்க. குறிப்பா இந்த சூரிய பகவான் புதன் பகவானுடைய வீட்டில் பிரயாணம் பண்ணக்கூடிய தனுஷுவுக்கு எந்த மாதிரி நல்ல வாய்ப்புகள் வீடு தேடி வரப்போகுது அப்படிங்கிறத பத்தி எல்லாம் விரிவா இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போறோங்க. விஷ்ணு பகவானை வழிபாடு செய்வதாலையும் மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகமும் சனி பகவானுடைய தாக்கமும் குறையுங்க. தனுஷ் ராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் உதவிகரமா இருப்பாங்க. அதே போல யார்கிட்டையும் உதவி கேட்கக்கூடாது அப்படின்னு உறுதியா இருப்பாங்க. கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாதத்துடைய தொடக்கத்துல உங்க ராசிநாதன் குரு சப்தமஸ்தானத்துல சஞ்சிக்கிறார். அவரோட சந்திரனும் இணைந்து குரு சந்திர யோகத்தை உருவாக்குறார். இதனால தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெற போகுது. பொருளாதாரத்துல நிறைவு ஏற்படுது. தனுஷ் ராசிக்காரங்க புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சா கூட அது சம்பந்தப்பட்ட உதவிகள் தன்னால தேடி வரும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் அனுகூலமாக முடியும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். குரு பகவான் கடகராசிக்கு வந்து அதிசார கதியில போறாருங்க. குருவை பொறுத்த வரைக்கும் கடகம் அப்படிங்கிறது உச்ச வீடுங்க. குரு பகவான் தன்னுடைய உச்ச வீட்டுல பயணம் பண்றதுனால எல்லா ராசிகளுக்குமே அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போறார். அதுல நிறைய அதிர்ஷ்டத்தை பெறக்கூடியவங்க தனுஷ் ராசிக்காரங்களா இருக்க போறாங்க. சனி பகவான் கும்பராசியில சஞ்சரிக்கக்கூடிய இந்த மாதம் முழுவதுமே வக்ரகதியில சனி பகவான் இருக்கிறதுனால அவர் வந்து உங்க ராசிக்கு 2 மற்றும் 3ஆம் இடங்களுக்கு அதிபதியா அவர் இருக்கிறதுனால வக்ரமும் பெறறதுனால உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். பொருளாதாரத்துல பற்றாக்குறையை புதிய தடையை ஏற்படுத்தி விடுவாருங்க. அதனால வந்து நீங்கள் வந்து அதிலிருந்து வெளியில் வந்துடலாம். அதனால் அதை பற்றி கவலைப்படாமல் இருந்துக்கோங்க. உங்களுடைய பொறுப்புகள் எல்லாம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. எதை கண்டும் நீங்கள் அச்சப்பட வேண்டாம். உங்களுடைய கடமைகளை நீங்கள் தாங்க செய்யணும். அடுத்தவர்கள்கிட்ட உங்கள் கடமையை நீங்கள் ஒப்படைக்கக்கூடாது. குடும்பத்துடைய ஒற்றுமை குலையாமல் பார்த்துக்கோங்க. நம்மளுடைய வீட்டில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அவங்களுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் கண்ணும் கருத்துமா துணை நின்று வேலை பார்த்துக்கோங்க. அதே போல் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் நன்மைகள் நடக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு மாணவ மாணவர்களுக்கு படிப்புல முன்னேற்றம் உண்டு. பெண்களுக்கு இல்லம் தேடி நல்ல செய்திகள் வரும். எதையுமே திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றியும் காண போறீங்க. தொழில் ஸ்தானத்துல 10ஆம் இடத்துல சூரியன் மற்றும் புதன் அமர்ந்திருப்பதால சனி வக்ர பார்வையும் இருக்கிறதுனால உங்களுடைய மேல் அதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தை கவனமா நீங்க கவனிச்சுக்கணும். மாமியார் மற்றும் தந்தையிடம் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா பார்த்துக்கோங்க. dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவா ராசி லக்னத்துக்கு குரு இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் எதுவுமே உங்களுக்கு வராது. நல்ல விஷயங்கள் அதிகமாக நடக்கும். குரு வக்ரமாகும் போது கோடீஸ்வர யோகம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான மனதார வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம். எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லையே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிடும். நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு பயந்து தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம இருந்துட்டு இருக்கீங்க. அதனால இனி வரக்கூடிய காலங்களில் யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்காருங்க. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.